இன்று சாம்பல் புதன், தவக்காலத்தின் முதல் நாள். இன்று கடன் திருநாள். ஒரு சந்தியும் சுத்த போஷணமும் அனுசரிக்க வேண்டியது நமது கடமை. தவக்காலத்தின் முதல் நாளில் நாம் செய்யும் தவமுயற்சி எரிச்சலை ஒறுத்தல். இன்றைய இறைவார்த்தை திருப்பாடல் 37:8. வெஞ்சினம் கொள்ளாதே, வெகுண்டெழுவதை விட்டுவிடு, எரிச்சலடையாதே, அதனால் தீமைதான் விளையும். ஆபேலின் மீது பொறாமை கொண்டதால் காயின் எரிச்சலடைந்தான். தாவீது அரசனின் புகழைக் கண்டு சவுல் எரிச்சலடைந்தான். நினிவே மக்கள் மனம் திருந்தியதால் கடவுள் அவர்களை தண்டிக்காமல் மன்னித்தார். பிறர் மன்னிப்பு பெறுவதைக் கண்டு யோனா எரிச்சலடைந்தார். புதிய ஏற்பாட்டிலும் மனம் மாறிய இளைய சகோதரனை தந்தை ஏற்றுக்கொண்டதை பார்த்து மூத்தவன் எரிச்சல் கொண்டான். இன்றும் கூட பெற்றோர் பெயர் சொல்லி அழைத்தால் வாலிப பிள்ளைகளுக்கு எரிச்சல். முதுமையை தழுவிய பெற்றோரின் அழைப்பு வேலையில் மூழ்கியிருக்கும் நடுத்தர வயதினருக்கு எரிச்சல். தனக்கு கீழே இருப்பவர்கள் சிறு பிசகு செய்தாலும் கூட மேலதிகாரிகளுக்கு எரிச்சல். பிறரது வேலையில் சிறிது பகிரச் சொல்லி மேலதிகாரி கேட்டால் ஊழியர்களுக்கு எரிச்சல். எரிச்சலின் காரணம் பொறாமையாக, ஏமாற்றமாக, இயலாமையாக இருக்கலாம். ஆனால் எரிச்சல் எனும் குணத்தை ஆண்டவர் விரும்பவில்லை. அமைந்த மனதோடு, மகிழ்ச்சியான உணர்வோடு இன்றைய தினம் எச்சூழலையும் எதிர்கொள்வோம், எரிச்சல் இல்லாமல். ஜெபம். அன்பு ஆண்டவரே, எரிச்சல் எனும் சிறிய தீய குணம் காயினைப் போல கொலை செய்யும் அளவு பெரிய பாவத்திற்கு இட்டு செல்லும் என உணர்ந்து உம் முன்னிலையில் அமைதியுடன் காத்திருக்கும் நல் மனதை எனக்கு பழிக்கிவிடும் அப்பா.